என் அன்பு சகோதரனே, இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகை சம்பவிக்கிற அதே இடத்தில் நான் நின்ற பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நான் அதே இடத்தில் நின்று ஜெபித்தேன், ஆண்டவரே உம்முடைய வருகை இந்த இடத்தில் சம்பவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இந்த இடத்திலா சம்பவிக்க போகிறது? இது உண்மையாய் நிறைவேற போகிறதா? இரண்டாவது வருகையிலே உம்முடைய பாதபடிகள் இந்த ஒலிவ மலையிலே வந்திறங்கும் என்று வேதவசனம் முன்னறிவித்திருக்கிறதே, அது உண்மையா? அந்த இடத்திலா நான் நிற்கிறேன் என்று கேட்டபோது என் ஆண்டவர் சொன்னார், மகனே, என்னுடைய முதல் வருகையிலே நான் பெத்லகேமிலே தோன்றுவேன் என்று சொன்னது சரித்திரபூர்வமாய் நிறைவேறினது உண்மை என்றால், இரண்டாவது வருகையில் நான் ஒலிவ மலையில் இறங்கி வருவேன் என்று சொல்லுவது நிறைவேறப் போவது உண்மைதானே? ஞானமுள்ளவர்களே சிந்தியுங்கள், அறிவியலாளர்களே சிந்தியுங்கள், படித்தவர்களே சிந்தியுங்கள், கல்விமான்களே சிந்தியுங்கள். யாருடைய பிறப்பு இவ்வாறு முன்னறிவிக்கப்பட்டது? யாருடைய காலம் எப்போது பிறப்பார் என்பது முன்னறிவிக்கப்பட்டது. தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி எந்த சிற்றூரிலே அவர் தோன்றுவார் என்று சொல்லப்பட்டதோ அந்த சிற்றூரிலே தோன்றினார். அதற்காக உலகத்தின் சட்டமே மாற்றப்பட்டது, குடிமதிப்பே எழுதப்பட்டது, குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கேற்றாற்போல் வேதவசனத்தின் தீர்க்கதரிசனம் நிறைவேறினது. தீர்க்கதரிசனம் சொன்னதினால் நிறைவேறவில்லை, நிறைவேற போவதினால் வேதவசனம் முன்னறிவித்தது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே வந்தார், வருவார் என்று வேதம் சொன்னது, வந்தார். ஐயா அம்மா, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமா எங்கே வருவார் என்பதையும் வேதம் முன்னறிவித்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரத்திற்கு எங்கிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டார் தெரியுமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் முதல் 1:12 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஒலிவ மலையிலிருந்து பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கவனியுங்கள், இயேசு பிறந்த பெத்லகேமோ, இயேசு பரத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட ஒலிவ மலையோ சர்ச்சைக்குரிய ஒரு இடமில்லை, சர்ச்சைக்குரிய இடமில்லை. இது ஒரு பிரச்சனையான இடமில்லை, இது காவியம் அல்ல, இது கற்பனை அல்ல. இன்றைக்கும் அந்த பெத்லகேம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சரித்திர பூர்வீகத்திற்கு சாட்சி பகர்ந்திருக்கிறது. போய் பார்த்துவிட்டு வந்த நாங்கள் சாட்சி கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய பாதபடிகள் எங்கு வந்து இறங்கும் என்று சொல்லப்பட்ட ஒலிவமலை இன்றைக்கும் எருசலேமிலே இருக்கிறது. எந்த ஒலிவ மலையிலிருந்து அவர் எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ அந்த ஒலிவ மலைக்கே அவர் திரும்பி வரப்போகிறார். என் அன்பு சகோதரனே, இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையே கொண்டாடி கொண்டிருக்கிற பாரம்பரிய கிறிஸ்தவனே, நீ மனம் திரும்பு. இயேசு மீண்டுமாய் வரப்போகிறார். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடின நாட்கள் போகட்டும். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை கொண்டாட வேண்டிய நேரம் வந்து விட்டது. எங்கே வரப்போகிறார்? சகரியா 14:4 சொல்லுகிறது, அந்நாளிலே அவருடைய பாதங்கள் எருசலேமுக்கு கிழக்கே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். வேண்டுமென்றால் எருசலேமில் போய் அதன் கிழக்கே என்ன இருக்கிறது என்று போய் பாருங்கள். தீர்க்கதரிசி ஏதோ ஒரு இடத்தில் வருவான் என்று சொல்லிவிடவில்லை, ஏதோ ஒரு மலையில் வருவான் என்று சொல்லிவிடவில்லை. எருசலேமுக்கு கிழக்கே இருக்கிறதாம் ஒலிவ மலை.
இன்றைக்கு போய் பாருங்கள், எருசலேமுக்கு கிழக்கே ஒலிவமலை இருக்கிறது. 500 1000 வருடங்களுக்கு முன்னதாக எழுதி வைத்திருக்கிறான். இன்றைக்கு அந்த திட்டத்தை யாரும் மாற்றி இருக்க முடியாது. எருசலேமுக்கு கிழக்கே இருக்க ஒலிவ மலையிலே சகரியா 14:4 வாசிக்கிறேன். அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராய் பிளந்து போகும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கே வருவார் என்று மாத்திரம் சொல்லவில்லை, வரும்போது என்ன நடக்கும் என்பதை வேதவசனம் தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட வீடியோ கருவிகளுக்காக என் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாதபடிகள் ஒலிவ மலையிலே வந்து இறங்கும் போது இவைகள் எல்லாம் படம் பிடிக்க போகின்றது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒலிவமலை இரண்டாய் பிளந்து போகுமாம் வேதவசனம் தெரிவித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை சம்பவிக்கும் போது இந்த ஒலிவமலை இரண்டாய் பிளந்து போகுமா? ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகுமா? உண்டாகுமா? தீர்க்க தரிசனம் சொன்னது நிறைவேறுமா? வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பாதபடிகள் ஒலிவமலையிலே வந்திறங்கும் போது அந்த இடத்தில் பூமி அதிர்ச்சி ஏற்படும் என்ற சகரியாவின் தீர்க்க தரிசனத்தின்படியே ஒலிவமலை பூமி அதிர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு பலவீனமான வெடிப்புகள் உள்ள ஒரு இடத்திலே இருக்கிறது. இதற்கு ஒரு பெரிய ஒரு கிரேட் ரிஃப்ட் என்ற ஒரு பெரிய வெடிப்பு இருக்கிறது. அதாவது இதற்கு பெரிய வெடிப்பு என்று பெயர். இது சுமார் 3000 மைல் நீளம் உள்ளதாக இருக்கிறது. ஜோர்டான் பள்ளத்தாக்கிலிருந்து தென்கிழக்கு ஆப்பிரிக்கா வரைக்கும் இது நீண்டுள்ளது. இந்த வெடிப்புள்ள இடத்தில் தான் சவக்கடல், ஜோர்டான் பள்ளத்தாக்கு, அக்யூபா ஜலசந்தி, செங்கடல், ஒலிவமலை இவை அமைந்திருக்கின்றன. ஒலிவமலை இப்படி ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்படக்கூடிய ஸ்தானத்தின் மேல் அமைந்திருப்பதினால் கவனியுங்கள், தேசத்தின் ஜனமே, என் அன்பு சகோதரனே, தேவ ஜனமே, பாரம்பரிய கிறிஸ்தவனே, கவனி. ஒலிவமலை இப்படி ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்படக்கூடிய ஸ்தானத்தின் மேல் அமைந்திருப்பதினால் தற்போது ஒலிவ மலையின் மேல் கட்டிடங்கள் கட்டுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சான்றுகளை சொல்லுகிறேன். ஹில்டன் என்ற சர்வதேச ஹோட்டல் கம்பெனியார் மிக உயரமான ஒரு ஹோட்டலை ஒலிவ மலையின் மேல் கட்டுவதற்காய் ஒலிவ மலையின் மண்வளத்தை பரிசோதித்து பார்த்த போது ஒலிவ மலை பலவீனம் அடைந்திருப்பதால் அவர்களின் ஹோட்டலை ஒலிவ மலையின் மேல் கட்டாமல் எருசலேமின் மையத்தில் கட்டியுள்ளனர். எருசலேமின் மிக உயர்ந்த கட்டிடங்களில் ஒன்றாயிருப்பது இன்றைக்கும் ஹில்டன் ஹோட்டல் ஆகும். ஏன் ஒலிவ மலையின் மேல் கட்டவில்லை? ஒலிவ மலையின் கீழ் பூமி அதிர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு கிரேட் ரிஃப்ட் இருக்கிறது. எந்த நேரத்திலும் ஒலிவ மலை ஒரு பூமி அதிர்ச்சியை சந்திக்க போகிறது. கவனியுங்கள், எருசலேமின் கிழக்கே ஒலிவ மலையிலே அவருடைய பாதபடிகள் வந்த உடனே ஒலிவ மலை இரண்டாய் பிளக்குமா? எவ்வாறு பிளக்கும் என்பதையும் வேதவசனம் தெரிவித்திருக்கிறது. ஐயா அம்மா, அதை நன்றாய் கவனிக்க தவறிவிடாதீர்கள். அது ஒரு பாதி வட பக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். இன்றைக்கு இருக்கிற ஒரு மலை எந்த பக்கம் சாயும் என்பதை 500 வருடத்திற்கு முன்னதாக வேதவசனம் தெரிவித்திருக்கிறது. சாய போகிறதை பார்க்கத்தான் போகிறோம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரத்தான் போகிறார். காரணம் என்ன தெரியுமா?
எருசலேம் வாசல்கள் உள்ள நகரம். எருசலேமில் ஒரு வாசல் உண்டு. அந்த வாசலின் பேர் கிழக்கு வாசல் என்பதாகும். ஆங்கிலத்தில் இது கோல்டன் கேட் என்று அழைக்கப்படுகிறது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் கழுதை குட்டியாகிய மரியின் மேல் பவனியாக போனது உங்களுக்கு தெரியும். அவர் எங்கிருந்து உள்ளே நுழைந்தார் தெரியுமா? ஒலிவ மலையின் அடிவாரத்திலிருந்து உள்ளே நுழைந்ததாய் வேதவசனம் தெரிவிக்கிறது. ஒலிவ மலை எந்த திசையில் இருப்பதாய் சகரியா உரைத்தான் தெரியுமா? கிழக்கே இருப்பதாக உரைத்திருக்கிறார். அப்படி என்றால் இயேசு எந்த வழியா எருசலேமுக்குள் நுழைந்திருப்பார் என்பது சிந்தனை உள்ளவர்களே, மூளை உள்ளவர்களே, உங்களால் சிந்தித்திருக்க முடியும். அவர் கிழக்கு வாசலின் வழியாகத்தான் உள்ளே நுழைந்திருப்பார். கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ராஜாவாகிய பிரபுவாகிய மேசியா கிபி 33 என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிழக்கின் வாசலின் வழியாய் உள்ளே நுழைந்தார். நுழைந்த அதே வாரத்திலே அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். இது கிபி 33 நடந்தது. கிபி 70 எருசலேம் அழைக்கப்பட்டது, எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டன, கிழக்கு வாசல் அழிக்கப்பட்டது. கிபி 70 இந்த எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டு விட்டது, கிழக்கு வாசலும் அழிக்கப்பட்டு விட்டது. பிறகு நடந்தது என்ன தெரியுமா? கிபி 1543 சுல்தான் சுலைமான் என்ற அரசன் எருசலேமின் நகரத்தை கட்டிக்கொண்டு வந்தார். இந்த கிழக்கு வாசலை கட்டுவதற்காய் திரும்ப எடுப்பித்து கட்ட வந்தார். வந்தவர் என்ன பார்த்தார்? வாசல் என்றால் அதன் வழியாய் போவதற்கு வழி இருந்திருக்க வேண்டும். எனவே வழியை பார்த்தார், வழி இல்லை. எனவே என்ன செய்தார் தெரியுமா? வாசலை கட்டாமல் அதை மூடிவிட்டார். இன்றைக்கும் சகோதரனே, கிழக்கு வாசல் ஒன்று மூடப்பட்ட நிலைமையிலே எருசலேமிலே இருக்கிறது. ஏன் தெரியுமா கிழக்கு வாசல் மூடப்பட்டிருக்கிறது? எசேக்கியேல் 44ஆம் அதிகாரத்திலே என் தேவன் வேதவசனத்தின் தீர்க்க தரிசனத்தின்படி முன்னறிவித்திருக்கிறார். இந்த வாசலின் வழியாகத்தான் மனுஷகுமாரன் உள்ளே பிரவேசித்தாராம். எசேக்கியேல் 44:1-2 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிழக்கு வாசலின் வழியாகத்தான் மனுஷகுமாரன் பிரவேசித்தாராம். ஆகையால் அது மூடப்படுமாம், ஆகையால் அது மூடப்படுமாம். நிறைவேறின தீர்க்க தரிசனத்திற்கு சான்றாய் சொல்கிறேன். இன்றைக்கு யுத்தங்கள் வெடிக்கலாம், நிலைமைகள் மாறலாம், ஆனால் கிழக்கு வாசல் மாத்திரம் திறக்கப்பட போவதே இல்லை. அது மூடப்பட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? அதன் வழியாய் பிரபுவாகிய மேசியா 2000 வருடங்களுக்கு முன்னதாய் நுழைந்தார் ஐயா. அது மூடப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். மூடப்பட்டே இருக்கிறது, அது மூடப்பட்டே இருக்கிறது. இந்த கிழக்கு வாசலை திறக்க பலர் முயற்சி செய்தார்கள். ஜெர்மனி செய்த கைசர் முயற்சி செய்தார், ஜோர்டான் நாட்டு மன்னர் முயற்சி செய்தார். அந்த முயற்சியிலே எருசலேமையே யூதருக்கு இழந்து விட்டார். கிழக்கு வாசல் இன்றைக்கும் எருசலேமிலே மூடப்பட்டிருக்கிறது. நிறைவேறின தீர்க்க தரிசனத்தின் சான்றுகளை கேட்க வந்திருக்கிற தேவஜனமே, எருசலேமில் நிற்கிற கிழக்கு வாசல் என் தேவனுடைய தீர்க்க தரிசனத்திற்கு சாட்சி பகிர்ந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு வாசலை போய் கேட்டால் கல்லுகள் சுவரிலிருந்து கூப்பிடும், உனக்கு சொல்லும், ஐயா அம்மா, இதன் வழியா 2000 வருடங்களுக்கு முன் பிரவேசித்தவரே மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிரவேசித்த போது நான் தான் வாசலாயிருந்தேன். ஏன் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது தெரியுமா? அவர் மறுபடியும் வரும் வரை இது மூடப்பட்டுத்தான் இருக்கும். அவர் பிரவேசித்த வாசல் வழியாக வேறு யாரும் பிரவேசிக்க முடியாது. அவர் மறுபடியும் வரும்போது மாத்திரமே நான் திறப்பேன் என்று கல்லுகள் கூப்பிடும். உத்திரம் அச்சிலிருந்து ஆணையிடும், சுவர் உனக்கு எதிராய் சாட்சி சொல்லும். சகோதரனே, அந்த கிழக்கு வாசல் மூடப்பட்டிருக்கிறது. அந்த கிழக்கு வாசல் இன்றைக்கு மூடப்பட்ட காட்சி என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வருகையிலே திறப்பதற்காய் காத்திருக்கிறது. அந்த கிழக்கு வாசல் எப்பொழுது திறக்கும் தெரியுமா? என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பாதபடிகள் ஒலிவ மலையிலே வந்து இறங்கும் போது மாபெரும் பூமி அதிர்ச்சி ஒலிவ மலையிலே ஏற்படும் பொழுது அந்த ஒலிவ மலை இரண்டாய் பிளக்கும் போது கிழக்கு வாசலும் திறக்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த கிழக்கு வாசலின் வழியாக பிரபுவாகிய, பிரபு என்றால் பிரின்ஸ், பிரபுவாகிய மேசியாவாக உள்ளே நுழைந்தாரோ அதே கிழக்கு வாசலின் வழியாக அவர் ராஜாதி ராஜாவாகிய தேவனாக உள்ளே பிரவேசிக்க போகிறார். இந்த கிழக்கு வாசல் இன்றைக்கு ஆயத்தம். இந்த ஒலிவமலை பூமி அதிர்ச்சிக்கு ஆயத்தமாகிவிட்டது. ஒலிவமலை பூமி அதிர்ந்த உடனே என்ன நடக்க போகிறது தெரியுமா? தானியேல் 14:44 45 வசனங்களை வீட்டில் போய் வாசியுங்கள். ஒலிவமலை இரண்டாய் பிளந்த உடனே என்ன நடக்கும் தெரியுமா? ஜீவ தண்ணீர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பாதி கிழக்கே சமுத்திரத்திற்கும் பாதி மேற்கு சமுத்திரத்திற்கும் போகும் என்று வேதம் கூறுகிறது. அதாவது என்ன நடக்குமா? சகோதரனே சகோதரியே, தீர்க்கதரிசனம் சரித்திரபூர்வமாய் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நிறைவேறப் போவதை சொல்லுகிறேன். மத்திய தரைக்கடலின் தண்ணீர் சவக்கடலுக்கு கொண்டு வரப்பட போகிறது. சவக்கடலின் பெயர் ஏன் தெரியுமா சவக்கடல்? அதில் உயிரினங்களே கிடையாது. ஏனென்றால் அதனுடைய உப்பு சக்தி அதிகமானதாக இருக்கிறது. அதுதான் உலகத்திலே மிகவும் தாழ்மையான பகுதி. இந்த ஒலிவமலை இரண்டாய் பிளந்த உடனே என்ன நடக்க போகிறது தெரியுமா? மத்திய தரை கடலின் தண்ணீர் சவக்கடலுக்குள் பிரவேசிக்க சவக்கடலில் மீன்கள் தோன்ற போகின்றன. வேதவசனம் சொல்லுகிறது அது ஜீவ தண்ணீராக மாறும் என்று சொல்லி, அதிலே ஜீவன் உண்டாகும் என்று சொல்லி ஒலிவமலை பிளக்க இந்த இரண்டு கடல்களும் இணைக்கப்பட போகின்றன. மத்திய தரை கடலின் தண்ணீரும் சவக்கடலுக்கு வர இவ்வாறு இரண்டு கடல்களும் இணைய போகிறது. ஒலிவமலை பிளக்கும் போது என்ன நடக்கும் என்று கேட்கிற சகோதரனே, கிழக்கு வாசல் திறக்கும், ஒலிவமலை இரண்டாய் பிளக்கும், மத்தியதரை கடலும் சவக்கடலும் கலக்கும், சவக்கடலின் உப்பு சக்தி நீங்கும், மீனினங்கள் மறுபடியும் சவக்கடலிலே தோன்ற ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா அவர் ஒலிவ மலையிலே வரப்போகிறார்? இதோ ரகசியத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு வரப்போகிற யுத்தம் ஒரு பெரிய யுத்தம் அல்ல. கடைசியிலே ஒரு யுத்தம் வரப்போகிறது. அது Armageddon பள்ளத்தாக்கிலே வெடிக்கப் போகிறது. உலகத்தின் ராஜாக்கள் எல்லாம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக வரப்போகிறார்கள். அவர் தம்முடைய சேனையின் முன்னதாக சத்தமிடப் போகிறார். வெள்ளை குதிரையின் மேல் வீற்றிருக்கிறவராய் அவர் வரப்போகிறார். மாபெரும் யுத்தம் Armageddon பள்ளத்தாக்கிலே வெடிக்கப் போகிறது. குதிரையின் கடிவாளத்திற்கு அளவிற்கு ரத்த ஆறு புரண்டு ஓடப் போகிறது. அதுதான் அம்மா Armageddon யுத்தம். இந்த யுத்தம் எங்கே வெடிக்கப் போகிறது தெரியுமா? Armageddon பள்ளத்தாக்கிலே வெடிக்கப் போகிறது. அந்தி கிறிஸ்துவின் சேனைக்கும் இயேசு கிறிஸ்துவின் சேனைக்கும் யுத்தம் நடைபெற போகிறது. இந்த அந்தி கிறிஸ்துவின் கூடாரம் எங்கே அமைய போகிறது தெரியுமா? தானியேல் 11:44 45 சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அழிக்கவும் அநேகரை சங்காரம் பண்ணவும் மகா உக்கிரத்தோட புறப்பட்டு வருவான். சமுத்திரங்களுக்கு இடையில் உள்ள சிங்காரமான பரிசுத்த பர்வத தண்டையிலே தன் அரண்மனையான கூடாரத்தை போடுவான். அந்தி கிறிஸ்து எங்கே கூடாரத்தை போடுவான் என்பதை என் வேதவசனம் முன்னறிவித்திருக்கிறது. அந்த எந்த இடத்திலே போடுவானா? சமுத்திரங்களுக்கு இடையே, மத்திய தரைக்கடலுக்கும் சவக்கடலுக்கும் இடையே சிங்காரமான தேசத்திலே, சிங்காரமான பரிசுத்த பர்வத தண்டையிலே தன் அரண்மனையாகிய கூடாரத்தை போடுவானா. மத்திய தரைக்கடலுக்கும் சவக்கடலுக்கும் ஒலிவமலையின் அருகே அவன் தன்னுடைய அரண்மனையை அமைத்திருப்பான். இந்த உலகத்தை ஆளப் போகிற அந்தி கிறிஸ்துவை என் ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்து தம்முடைய சுவாசத்தினால் நிக்கிரகம் பண்ணும்படிக்கு ஒலிவமலையிலே வந்து இறங்க போகிறார். அவனுடைய அரண்மனை எங்கு அமையும், அவன் எங்கு அழிக்கப்படுவான் என்பதை என் வேதவசனம் முன்னறிவித்திருக்கிறது. ஐயா அம்மா, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒலிவமலையிலே வந்து அவருடைய பாதபடிகள் இறங்கும் போது ஒலிவமலை இரண்டாய் பிளந்து போகும். கிழக்கு வாசல் திறந்து விடும். மத்தியதரை கடலும் சவக்கடலும் ஒன்றாய் இணைந்து விடும். அந்தி கிறிஸ்து நாசம் செய்யப்படுவான். அந்தி கிறிஸ்துவின் சேனைகளின் ரத்தம் குதிரையின் கடிவாளம் வரைக்கும் புரண்டு ஓடும். Armageddon என்ற இடத்திலே மாபெரும் யுத்தம் நடைபெறும். தேவன் தம்முடைய சேனைகளின் முன்னதாக சத்தமிடுவார். அவர் பிறகு உலகத்திலே ஆள ஆரம்பிப்பார். அன்றைக்கு நாம் கேட்பது போன்ற யுத்த செய்திகள் இருக்க முடியாது. காரணம், சமாதான கர்த்தராகி அவர்தான் வரப்போகிறார். அவர்தான் தேசத்திற்கு சமாதானத்தை கொடுக்க போகிறார். என.
Please subscribe.